என் பெயர் அ.வர்ஷா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Eachampatti. காய்கறி நண்பர்கள். ஒரு அழகான தோட்டத்துல தக்காளி, வெங்காயம், கேரட்டும் நண்பர்களா இருந்தாங்களாம். கேரட் சொன்னுச்சான், வாங்க நம்ம பூங்காவுக்கு போய் விளையாடலாம், அது மட்டும் இல்லாம கடைக்கும் போய் நம்ம தீனிகளெல்லாம் வாங்கி சாப்பிடலாம்னு சொன்னுச்சான். வெங்காயமும் தக்காளியும் சரி போலாமேன்னு பார்த்து போனாங்களாம். நடந்து போயிட்டு இருக்கும்போது கேரட் சொன்னுச்சா, என்னடா இங்க ஒரு பூங்கா கூட இல்ல அப்படின்னு சொன்னுச்சான். தக்காளி தக்காளி பார்த்துட்டு அவங்க பாருங்க எவ்வளவு அழகான பூங்கா அப்படின்னு சொன்னுச்சான். ஆமா அப்படின்னு வெங்காயமும் கேரட்டும் குடு குடுகுடுன்னு போனாங்களாம். தக்காளி நில்லுங்க நில்லுங்க நின்னு சொன்னுச்சு. அப்படியே ஓடுனுச்சான். ஓடி தக்காளி வந்து சர்க்கஸ் பண்ணலான்னு சர்க்கஸ்ல இருந்து கீழே இறங்குச்சான். திடீர்னு அடிபட்டுருச்சான். அதனால கேரட் வந்து வெங்காயத்துக்கிட்ட போன் வாங்கி நான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னுச்சான். வெங்காயமும் சரின்னு பண்ணுச்சான். அதுக்குள்ள தக்காளிக்கு உடம்பு நல்லாயிடுச்சான். சரி நம்ம பூங்காவுலலாம் விளையாட வேணாம்னு கேரட் சொன்னுச்சான். சரி வாங்க நம்ம ரோட்டோரமா விளையாடலான்னு வெங்காயம் சொன்னுச்சான். சரின்னு விளையாட போனாங்க. ரோடு கிராஸ் பண்றப்ப தக்காளி தடுக்கி விழுந்துருச்சான். அதனால ஒரு லாரி வந்து ஏத்திருச்சான். அப்புறமேட்டு வெங்காய கேரட்டும் வெங்காயமும் அதுக்கு அழுந்துட்டு அவங்க நடந்து போலான்னு போனாங்களாம். போயிட்டு இருக்கப்ப தடுக்கி கேரட் விழுந்துருச்சான். அதனால வெங்காயம் ஒரு பையன் வந்து பையன் வந்து தெரியாம மேல கால் வச்சு நசுக்கிட்டானா. அதனால அதனால கேரட்டும் இறந்துருச்சான். வெங்காயம் வந்து அழுந்துட்டு நாம என்னடா பண்றது, நாம ரெண்டு நண்பர்களும் செத்துட்டாங்களே அப்படின்னு இருந்துச்சான். கடவுள்கிட்ட கேட்டுச்சான், கடவுளே என் ரெண்டு நண்பர்கள் இறந்தப்ப நான் என்னோட என்னோட ரெண்டு நண்பர்கள் இறந்தப்ப நான் அழுந்தேன், நான் செத்தா யார் அழுவான்னு கேட்டுச்சான். கடவுள் சொன்னாங்களா, நீ செத்தா இந்த உலகமே அழுவுன்னு கே சொன்னுச்சான் சொன்னாங்களா கடவுள்.